வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் தன்ராஜன். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. ஆனால் இறைவன் கொடுக்குறாரோ இல்லையோ, உங்கள் ஜாதகத்தில் நல்ல அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக நல்ல மனைவி அல்லது நல்ல கணவர் கண்டிப்பாக கிடைப்பாங்க. இப்போது ஆணாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நல்ல மனைவியும், பெண்ணாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நல்ல கணவரும் கிடைப்பாங்க. சரி, எப்படி இருந்தால் நல்ல மனைவி நல்ல கணவர் அமைவாங்க? ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கலத்திரக்காரகர் ஒரே ஒருத்தர் தான், அவர் சுக்கிரன். அவரை நீங்கள் என்றைக்குமே மாற்ற வேணாம். ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனையும் பெண் ஜாதகத்தில் செவ்வாயையும் நீங்கள் பார்க்கக்கூடிய அமைப்பை தவிர்த்துருங்க. ரெண்டு பேர்த்துக்குமே காமனாக கலத்திரக்காரகன் அப்படின்னாலே சுக்கிரன் தான். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜாதகத்தில் பெரிய அளவில் பாதிக்கப்படாமல் இருக்கணும். அது நீச்சமாகி சனி செவ்வாவோட தொடர்பில் ராகு கேதுவோட ரொம்ப நெருங்கி இணைஞ்சு இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இல்லாமல் இருந்தாலே போதும். சுக்கிரனால் உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான ஒரு வாழ்க்கை துணையை எளிமையாக கொடுக்க முடியும். அதை தாண்டி நீங்கள் வாழ்க்கை துணை மூலமாக வாழ்க்கை தரம் உயரணும் அப்படின்னாலே ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி வலிமையாக இருக்கணும். எனவே ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி வலிமை பொருந்தி இருந்து அதோடு கலத்திரக்காரகனாக வரக்கூடிய சுக்கிரனும் வலிமையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் திருமணம் ஆனதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய க்ரோத்துங்கிறது அளவுக்கு அதிகமாக இருக்கும். நான் திருமணம் பண்ணதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில் நல்லா இருக்கேன், திருமணத்துக்கு முன்னாடி நான் ஜீரோ, திருமணம் ஆனதுக்கப்புறம் தான் நான் ஹீரோ அப்படிங்கிற அமைப்புகளை உருவாக்கி தரும். ஸோ கலத்திரக்காரகனாக வரக்கூடிய சுக்கிரனும் ஏழாம் வீடு ஏழாம் அதிபதியும் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் நான் காட்டுறேன். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வரும் பாருங்கள். தற்போது வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சூரியன், லக்னாதிபதிக்கு ஆகாது. பொதுவாக கும்ப லக்னம் அப்படின்னாலே வாழ்க்கை துணை சம்மந்தப்பட்ட அமைப்புகளில் நல்ல ஒரு விஷயம் நடக்காது, வாழ்க்கை துணை நல்லாவே அமையாது, நிறைய கஷ்டங்களை கொடுப்பாங்க. லக்னாதிபதிக்கு பகையாக ஏழாம் அதிபதி வர்றனால கும்பலக்னக்காரங்க வாழ்க்கையில் நிம்மதியே கிடையாது, திருமணமானதுக்கப்புறம் வாழ்க்கையில் டீக்ரோத்து தான், அப்படி இப்படின்னு நிறைய மித்தெல்லாம் இருக்குது. ஆனால் அதை தாண்டி லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் கலத்திரக்காரகனாக வரக்கூடிய சுக்கிரனோட வீட்டில் இருந்து அந்த வீட்டில் அஞ்சாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் நெருங்கி இணைஞ்சு ஒரு 10 டிகிரிக்குள்ளே இருக்கும் பொழுது ஏழாம் அதிபதியோட வலிமை இந்த இடத்துல அதிகமாகுது. அதோடு அந்த ஏழாம் அதிபதி வலிமை பெற்றது மட்டுமல்லாமல் கலத்திரக்காரகனாக வரக்கூடிய சுக்கிரன் லக்னத்துக்கு அஞ்சாம் வீட்டில் வலுப்பெற்றிருக்கார். ஸோ இயற்கை சுபர்கள் 5 9 இருந்தால் பலம் பெறும் அப்படிங்கிற அமைப்பின்படி சுக்கிரன் 5ல் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய யோகம். எனவே கலத்திரக்காரகனாக வரக்கூடிய சுக்கிரன் ஸ்ட்ராங்கு, ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் ஏழாம் வீட்டுக்கு 10ல் நாலாம் வீட்டில் கேந்திர பலம் பெற்றிருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. ஸோ இதை தாண்டி லக்ன யோகாதிபதியாக வரக்கூடிய புதன் கூட சேர்ந்துருக்கிறது அதை விட சூப்பரான அமைப்பு. எப்படிலாம் இருக்கலாங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். எனவே ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி சனி செவ்வாவோட தொடர்பில் இல்லாமல் இந்த மாதிரி ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி கலத்திரக்காரகன் வலுப்பெற்றிருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை ஒரு பியூர் சோலாக, உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கக்கூடிய ஆளாக, நீங்கள் சொன்னதை செய்யக்கூடிய ஆளாக, நீங்கள் நினைக்கிறத பண்ணக்கூடிய ஆளாக, உங்களுக்கு தேவையானதை கேட்காமலே செய்யக்கூடிய ஆளாக, உங்கள் மனசு புரிஞ்சு நடக்கக்கூடிய ஆளாக கிடைப்பாங்க.
காரணம், லக்னமும் ஏழும் எதிர் எதிர் முனை சார்ந்தது. ஸோ ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி எந்த அளவுக்கு பியூராக இருக்கோ அப்போ தான் உங்களோட வேவ்லென்த்துக்கு ஏற்ற மாதிரி பார்ட்னர் கிடைப்பாங்க. ஏன்னா 7 அப்படின்னாலே வந்து லக்னத்துக்கு எதிர்முனை 180 டிகிரி ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நம்மளோட பார்ட்னர்ஸு, நம்மளோட தெரியாதவங்க, நமக்கு வாழ்க்கையில் உயர்வை தரணுமா அல்லது தாழ்வை தரணுமான்னு டிசைட் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே ஏழாம் வீட்டில் ஒளிஞ்சிருக்கு. ஏன்னா பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு, பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் ரன் பண்ணுறவங்களுக்கு, அண்ட் then பப்ளிக்கை பேஸ் பண்ணி தொழில்துறையில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி ரொம்ப முக்கியம். ஸோ ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி வலுப்பெற்றா இது மட்டும் இல்லை, நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். தற்போது வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் லக்னத்துக்கு ஒன்பதாம் வீட்டில் வலுப்பெற்றிருக்கார். ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனே கலத்திரக்காரகனாகவும் வர்றார். சுக்கிரன் இருக்கக்கூடிய வீட்டின் அதிபதி சந்திரன் உச்சமாக இருக்கார், வளர்பிறையாக இருக்கார். சுக்கிரன் சந்திரனோட வீட்டில் இருக்கறனால ஒரு தாயை போல மனம் பொருந்திய ஒரு தாய் கூட இருந்தால் என்னென்ன செய்வாங்களோ அத்தனையும் செய்யக்கூடிய ஒரு நல்ல மனைவி கிடைப்பாங்க. சப்போஸ் இது ஒரு பெண் ஜாதகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்கள் அம்மா வீட்டில் நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்தீங்களோ அதை விட சந்தோஷத்தை தரக்கூடிய வீடாக உங்களோட கணவரோட வீடு இருக்கும், கணவரோட குணம் இருக்கும், கணவர் நடந்துக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கிட்டத்தட்ட உங்களோட வேவ்லென்த்துக்கு ஈக்குவலாக இருக்கும். நான் இவரை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து சந்தோஷமாக தான் இருக்கேன், எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லை, பிரச்சனை இல்லை, மன நிம்மதி இல்லாமல் நான் கஷ்டப்படலை, நான் கேட்டது எல்லாமே வாங்கி கொடுத்தாரு, அந்த மாதிரி ஒரு மன திருப்தியான வாழ்க்கையை இந்த அளவுக்கு வலிமை பெற்றிருக்கக்கூடிய ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி தரும். இந்த இடத்துல சந்திரன் உச்சமாக இருக்கக்கூடிய காரணத்தினால ஏழாம் வீடு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான அமைப்பில் இருக்குது. ஏழாம் வீட்டில் ஒரு ஒளிக்கிரகம் இருந்து லக்னத்தை பார்க்குறனால திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை தரம் பல மடங்கு கண்டிப்பாக உயரும். இன்னொன்று, இந்த இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அப்படிங்கிற அமைப்பும் இருக்குது. ஸோ that மறைமுகமாக சுக்கிரன் தன்னோட வீட்டில் பரிவர்த்தனை ஆவார். எனவே இந்த இடத்துல கார்கோ பாவனாஸ்தி ஏற்படுமா அப்படியா இப்படியான்லாம் நீங்கள் கேட்க வேணாம். மறைமுகமாக ஏற்படக்கூடிய பரிவர்த்தனைனால சுக்கிரன் அந்த இடத்துக்கு போகிறனால கார்கோ பாவனாஸ்தி ஏற்படாது. டைரெக்டாக சுக்கிரன் ஏழாம் வீட்டில் இருந்தால் மட்டும்தான் காரகோ பாவனாஸ்தி. அதுவுமே ஓரளவு நல்ல ஒரு வசதியான லைஃப் பார்ட்னரை கொடுத்து தான் வந்து சில சில கருத்து வேறுபாடுகளை தருமே தவிர எதையுமே கொடுக்காம ஒரு புவர் ஃபேமிலியில் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு ஆள்கிட்ட போய் உங்களை சிக்க வைக்கவே வைக்காது. எனவே சுக்கிரன் இந்த இடத்துல கலத்திரக்காரகனாக வரக்கூடிய சுக்கிரன் பரிவர்த்தனையில் இருந்தாலும் மிகப்பெரிய பலத்தில் இருக்கார். ஒன்பதாம் அதிபதி ஏழாம் அதிபதியும் பரிவர்த்தனை அப்படிங்கிற காரணத்தினால திருமணத்துக்கு அப்புறம் அந்த ஜாதகரோட மதிப்பு, மரியாதை, பேர், புகழ், அந்தஸ்து எல்லாமே உயரும். சொத்து வாங்கக்கூடிய அமைப்புகளும் திருமணத்துக்கு அப்புறம் ஏற்படும். சந்திரன் இந்த இடத்துல பரிவர்த்தனை மூலமாக தன்னோட ஒன்பதாம் வீட்டுக்கு வரனால சுக்கிர தசையோ அல்லது சந்திர தசையோ நடைமுறையில் வரும் பொழுது அந்த ஜாதகரோட வாழ்க்கை தரம் நல்லாவே இருக்கும், நல்ல ஒரு உயர்வை நோக்கி போகும்.
இந்த வீடியோவில் ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி எந்த அளவுக்கு வலிமையாக இருந்தால், சுக்கிரன் எந்த அளவுக்கு வலிமையாக இருந்தால் நல்ல பார்ட்னர் கிடைப்பாங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஏழாம் வீடும் ஏழாம் அதிபதியும் சுக்கிரனா, அதாவது கலத்திரக்காரகனாக வரக்கூடிய சுக்கிரன்லாம் வலிமை பெற்றிருக்கும் பொழுது திருமணத்துக்கு அப்புறம் அந்த ஜாதகரோட உயர்வுங்கிறது உண்மையாகவே கண்கூடாக நம்மளால் பார்க்க முடியும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் ஒரு ஆளாக இருக்கார் அப்படிங்கிறத ஊர் சொல்கிறத நம்மளால் கேட்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற 100% பீப்புளில் 80% பீப்புள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்க. ரிமைனிங் ஒரு 20% மட்டும் பார்க்க மாட்டீங்க. கொஞ்சம் மீதம் இருக்கக்கூடிய 20% பீப்புள்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Stay tuned. Thank you. Bye.